விநாயகர் சதுர்த்திக்கு இந்த மாதிரி கொழுக்கட்டை செய்து பாருங்கள், சூப்பர் அண்ட் டேஸ்டியாக இருக்கும். மோல்டே தேவையில்லை. மோல்டில் வச்சு நிறைய பேர் கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு செய்வீங்க. ஸோ அதெல்லாம் தேவையே கிடையாது. வாழை இலை இருந்தால் போதும், சூப்பர் அண்ட் டேஸ்டியாக கொழுக்கட்டை செஞ்சிடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. விக்னஸ் கூட செஞ்சிடலாம் ஈஸியாக. வாங்க எப்படி செய்யலாம் பார்க்கலாம். ஒரு ஒரு மூடி தேங்காய் தேங்காயை நல்லா திருகி எடுத்துக்கலாம். திருகி எடுத்ததுக்கப்புறம் ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு ஸ்பூன் நெய் விட்டு தேங்காய் திருவ லைட்டாக ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப ப்ரௌன் ஆகணும்லாம் அவசியம் இல்லை. லைட்டாக ரோஸ்ட் பண்ணதுக்கப்புறம் அது கூடவே ஒரு கப் தேங்காய் துருவல் எடுத்தோமா, முக்கால் கப் வெல்லம் எடுத்து அதையும் நல்லா கட்டி இல்லாமல் நல்லா சீவி எடுத்துக்கோங்க. சீவி எடுத்து அது கூடவே கலந்து எடுத்துக்கலாம். சீக்கிரமாக மெல்ட் ஆகிடும். அதுக்கு தான் நல்லா கலந்து எடுத்ததுக்கப்புறம் வெல்லத்தையும் சேர்த்து கலந்து எடுத்துக்கலாம். அது கூடவே கொஞ்சம் சால்ட் சேர்த்துக்கலாம். சால்ட் எதுக்குன்னா அண்ட் ஸ்வீட்னஸ் கூட சேர்க்கும்போது இன்னும் ரொம்ப ஸ்வீட்டாகவே இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு பிஞ்ச் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். ஏலக்காய் தூள் சேர்த்து ரெண்டுத்தையும் எல்லாத்தையும் கலந்து எடுத்து ஒரு பக்கம் வச்சிடலாம். அதுக்கப்புறம் இப்போது அரிசி மாவை பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ஒரு கப் அரிசி மாவு எடுத்துக்கலாம். ஒரு கப் அரிசி மாவுக்கு ரெண்டரை கப் தண்ணியை நல்லா ஹீட் பண்ணுங்கள். ஹீட் பண்ணும்போது நல்லா பபுள்ஸ் வரட்டும். அப்போ தான் மாவு வந்து சீக்கிரமாக வெந்து வரும். எல்லாம் பாயில் த தண்ணி ஹீட் ஆனதுக்கப்புறம் பபுள்ஸ் வந்ததுக்கப்புறம் இந்த அரிசி மாவு கூட கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி தண்ணி நல்லா சூடும். அதனால் கரண்டி வச்சு நல்லா கிளறிடுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றுங்க, இல்லைன்னா மாவு வந்து கொல கொலன்னு போயிடும். அதுக்கு தான் கொஞ்சம் மாவு எக்ஸ்ட்ராவே தனியாக வச்சுக்கோங்க. ஏன்னா தண்ணி நம்ம நிறையா ஊற்றினாலும் தண்ணி நிறையா ஊற்றிட்டா மாவு சேர்த்துக்கலாம் இல்லையா? அதுக்கு தான் மாவு கொஞ்சம் தனியாகவே வச்சுக்கோங்க. நல்லா நல்லா இந்த மாதிரி கிளறி எடுத்ததுக்கு அப்புறம் அது கூட ஒரு ஸ்பூன் நெய் விட்டு கையில் மாவு ஒட்டவே கூடாது, அந்த அளவுக்கு பிசைஞ்சு எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் எடுத்து வச்சுக்கலாம் மாவையும். அதுக்கப்புறம் மோல்டில் செய்யும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நிறைய பேருக்கு வரவு வராது. அதனால தான் நான் வாழை இலையில ஈஸியாக செஞ்சிடலாம்.
ஒரு வாழை இலையை எடுத்து நாலாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் அதில் குட்டி குட்டி பால்ஸாக உருட்டி நல்லா ஃபுல்லாக ரவுண்ட் ஷேப்பில் அந்த வாழை இலையில எண்ணெயோ நெய்யோ எதுவுமே தொட வேணாம், அப்படியே ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு அதில் கொஞ்சமாக பூரணம் ரெடி பண்ணி வச்சோம் இல்லையா, அது ஒரு ஸ்பூன் அளவு எடுத்து வச்சுக்கலாம். எடுத்து வச்சு அப்படியே அந்த வாழை இலையை க்ளோஸ் பண்ணி விட்டுருங்க. வேறு எதுவுமே பண்ண தேவையில்ல. நீங்கள் அழுத்தணும் அப்படிலாம் எதுவுமே இல்லை, அப்படியே எடுத்து வச்சிடலாம். அதே மாதிரி எல்லா வாழை இலையும் பண்ணி வச்சுக்கலாம். பண்ணி எடுத்து வச்சதுக்கப்புறம் ஸ்டவ் ஆன் பண்ணி ஸ்டவ் ஆன் பண்ணி இட்லி பாத்திரத்தில் ரெண் ஒரு ரெண்டு கிளாஸ் தண்ணி ஊற்றி நல்லா பாயில் ஆனதுக்கப்புறம் இந்த இட்லி ஊற்றோலே அந்த தட்டை வச்சு நம்ம எடுத்து வச்ச கொழுக்கட்டையை அப்படியே அந்த வாழை இலையோட வச்சிடுங்க. வச்சு ஒரு பத்து நிமிஷம் வெந்தாலே போதும், சூப்பராக சாஃப்டாக வந்துடும். இந்த மாதிரி நல்லா அந்த வெந்து வரும்போது அந்த வாழை இலை வாசம் அவ்வளோ வாசமாக இருக்கும், சூப்பராக இருக்கும் அந்த அரோமாவுமே. அதுக்கப்புறம் பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். நீங்கள் இந்த கொழுக்கட்டையை சுட சுட சாப்பிடும்போது அந்த வாழை இலை அரோமாவோட சாப்பிடும்போது சூப்பர் அண்ட் டேஸ்டியாக இருக்கும், சாஃப்டாக இருக்கும். நீங்கள் இந்த கொழுக்கட்டையை நெக்ஸ்ட் டே சாப்பிட்டாலுமே சாஃப்டாகவே இருக்கும். நம்ம நீங்கள் தட்டும் அந்த தட்டி எடுக்கிறீங்களா, அப்போ வந்து நம்ம ஆயில் சேர்க்கறதுனால தான் என்ன ஆகிடுதுன்னா இந்த கல் மாதிரி ஆகிடுது. நம்ம இந்த ஆயிலெலாம் தொடலை, அப்படியே தான் ஸ்ப்ரெட் பண்ணோம். அதனால் நெக் மறுநாள் நம்ம சாப்பிட்டாலுமே சாஃப்டாகவே இருக்கும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பர் அண்ட் சாஃப்டாக இருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. And bye.